டேய் சிண்டு, என்னடா இது? பார்க்கறதுக்கு வாட்டர் ஃபில்டர் மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்குடா. வீட்டுக்காக வாங்குனியா?
நேத்து எக்ஸிபிஷன்ல தான் இதை வாங்கினேன். சூப்பரா இருக்குல்ல? வீட்டுக்காகலாம் வாங்கல, நமக்காக தான் வாங்கியிருக்கேன். நம்ம தனியா இதுல தண்ணி ஊத்தி வச்சு டெய்லி குடிக்கிறோம், புரியுதா?
அப்படின்னா இதுல உண்மையாவே தண்ணி ஊத்தி வச்சு குடிக்கலாமா? ஹை, இது பார்க்கறதுக்கு ஏதோ பஸ் மாதிரி இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே இது பஸ்ன்னு நினைச்சிட்டேன்டா.
இத பஸ் மாதிரியும் விளையாடலாம். இந்த கப்பு பாத்தீங்களா, உள்ள நல்லா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல தண்ணி ஊத்துனா இந்த கப்புல புடிச்சு நம்ம எல்லாருமே குடிக்கலாம்.
சிண்டு, ஆனா அந்த வாட்டர் can கூட என்னமோ கலர் கலரா இருக்கு. அது என்ன சிண்டு அது?
எனக்கும் தெரியல, பாக்கறதுக்கு ஏதோ சாக்லேட் மாதிரி இருக்குல்ல. இருங்க இருங்க, சாக்லேட்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பேசாம ஆளுக்கு ஒண்ணு எடுத்து சாப்பிடலாம். என்னது இது இப்படி போட்டு வச்சிருக்கிறாங்க? ஈஸியா எடுக்கிற மாதிரி போட்டா தானே ஆகும்.
ஏ சிண்டு, இத பார்க்கறதுக்கு சாக்லேட் மாதிரி இல்லடா. இத பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? பிளேடோ மாதிரி இருக்கு தெரியுமா? இருங்க, கத்திரிக்கோல் வச்சு இத கட் பண்ணி பார்க்கலாம்.
நீ சொன்னது கரெக்டு தான் ரோஜா. இதை பிரஸ் பண்ணா அப்படியே சாஃப்டா பிரஸ் ஆகுது. பிளேடோ தான் நினைக்கிறேன். இதை எதுக்கு இந்த வாட்டர் கேன்குள்ள போட்டு வச்சிருக்காங்க? சரி, எதுக்கும் ஓபன் பண்ணி பார்ப்போம். ஆனா வாசமே சூப்பரா வர்ற மாதிரி தெரியல.
ஆமா சிண்டு, இதோட வாசம் சூப்பரா இருக்கு. இது பிரஸ் பண்ணி பார்க்கற கூட நார்மல் பிளேடோ மாதிரி ஹார்டா இல்ல தெரியுமா? ரொம்ப சாஃப்டா இருக்குடா. இத பிரஸ் பண்ணிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இங்க பாருங்களேன், ஐயோ ரொம்ப சாஃப்டா இருக்கு. வாசம் கூட ரொம்ப மைல்டா சூப்பரா இருக்கு. ஏ பூஜா, நீயும் இத கொஞ்சம் மோந்து பாரேன்.
சரி சரி, மெயின் விஷயத்துக்கு வரலாம். முதல்ல இதுல தண்ணியை ஊத்தி டெஸ்ட் பண்ணணும், புரியுதா? தண்ணியை ஊத்திட்டு இப்படி எடுத்து இந்த கேனை மாட்டினோம்னா கீழே இருக்கிற கப்புல புடிக்கலாம். சீக்கிரமா போய் தண்ணி எடுத்துட்டு வா போ.
நீ கேப்பேன்னு தெரியும் சிண்டு, அதனாலதான் நான் தண்ணியை ரெடியா வச்சிருக்கேன். இப்ப நானே இத கேன்ல ஊத்தி அந்த பஸ்ல மாட்டி விடுறேன் சிண்டு, ப்ளீஸ் சிண்டு.
ஏய் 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 பூஜா, என்ன பண்ற? அப்படி மாட்டினா தண்ணி எல்லாம் கீழே போயிடும். அப்படி மாட்டக்கூடாது. கேனை கீழே வச்சுட்டு பஸ்ஸை எடுத்து அந்த கேன் மேல வச்சுதான் மாட்டணும். இரு இரு, நான் ஒரு தடவை மாட்டி காமிக்கிறேன் இரு. இங்க பாத்தியா, இதை தூக்கி இப்படி வச்சுதான் மாட்டணும்.
அச்சச்சோ, சாரி சிண்டு, நான் மறந்தே போயிட்டேன்.
சரி சரி, ஓகே, இருங்க. இதை நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணிடலாம். இல்லாட்டி கேன் வழியா தண்ணி ஃபுல்லா லீக் ஆயிரும். நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் கப் யார் குடிக்க போறீங்க? இப்ப கப்பை கீழே வச்சு இரு இரு, ஃபர்ஸ்ட் சும்மா ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். ஆ, வருது வருது. ஓகே, சூப்பரா வேலை செய்யுது வாட்டர் ஃபில்டர். இப்ப வந்து இந்த கப்பை வச்சு இப்ப இந்த வாட்டர் ஃபில்டர் மூலியமா தண்ணி புடிச்சுதான் டெய்லி நம்ம குடிக்கணும். மேல வாட்டர் கேன்ல பபிள்ஸ் பபிள்ஸா வருது இல்ல?
ஆமா சிண்டு, நம்ம வீட்ல இருக்கிற வாட்டர் ஃபில்டர்லயும் இதே மாதிரி தான் பபிள்ஸ் வரும். எனக்கு கூட நான் ஃபர்ஸ்ட் குடிச்சு பார்க்கறேன், தண்ணி சூப்பரா இருக்கு.
சரி இரு, நான் கொஞ்சம் குடிச்சு பாக்குறேன். ஏ ரோஜா, நீயும் குடிச்சு பாரு. தண்ணியில என்ன டேஸ்ட் டிஃபர் ஆக போகுது? தண்ணி எல்லாம் சரிப்பட்டு வராது. நான் போய் வேற ஒன்னு எடுத்துட்டு வர்றேன்.
நீ தானே ஃபர்ஸ்ட் தண்ணி ஊத்தலான்னு சொன்ன, இப்ப வேற என்ன ஊத்த போற?
நான் இதை தண்ணி குடிக்கிறதுக்காக எடுத்துட்டு வரல, ஜூஸ் குடிக்கிறதுக்காக தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க அதுக்குள்ள இந்த தண்ணி எல்லாத்தையும் டம்ளர்ல ஊத்தி வைங்க. நான் அதுக்குள்ள சீக்கிரமா போய் Cool Drinks packet எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏ பூஜா, சிண்டு இப்படி தானே கழட்டினா, இதே மாதிரி கழட்டி இந்த தண்ணியை எடுத்து டம்ளர்ல ஊத்தி வச்சிடலாம். தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், சரியா?
சிண்டு சீக்கிரமா சிண்டு, நாங்க தண்ணி எல்லாம் எடுத்து மாத்தி வச்சிட்டோம் சிண்டு, சீக்கிரமா வா.
வெரி குட், தண்ணி எல்லாம் எடுத்து மாத்தி வச்சிட்டீங்கல்ல. நான் இப்ப Cool Drinks packet எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். கூல் ட்ரிங்க்ஸை ஃபுல்லா இந்த கேன்ல ஃபில் பண்ண போறோம். டெய்லி இனிமேல் 3 நேரமும் இந்த கேன்ல இருந்து தான் நம்ம Cool Drinks குடிக்க போறோம், புரியுதா?
சிண்டு, ஆனா இந்த வாட்டர் ஃபில்டர் எல்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு தானே யூஸ் பண்ணுவாங்க. நீ எதுக்கு இப்ப வந்து Cool Drinks எல்லாம் ஃபில் பண்ற? அதுலயும் ரெண்டு டைப் எடுத்துட்டு வந்திருக்க.
தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் வீட்டுல இருக்கிறதே பண்ணிக்கலாம்.
ஏன் சிண்டு இந்த ஃப்ரூட்டி ஃபில் பண்ண? எங்களுக்கு வந்து அந்த மில்க் ஷேக் தான் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அது ஸ்ட்ராபெரி தானே?
இன்னொரு வாட்டர் ஃபில்டர் வச்சிருக்கேன், அதுல ஸ்ட்ராபெரி ஃபில் பண்ணிக்கலாம். முதல்ல இதுல மேங்கோ ஃபில் பண்ணலாம். எல்லாத்துக்குமே மேங்கோ தான் ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்ப வாட்டர் can நிறைய ஃபில் பண்ணியாச்சு. இப்ப பஸ்ஸை எடுத்து இந்த மாதிரி தலைகீழா கவுத்தி மாட்டிட வேண்டியதுதான். கேர்ஃபுல்லா பண்ணணும், இல்லாட்டி ஜூஸ் எல்லாம் கீழே கொட்டிரும்.
Chintu Chintu please Chintu, first cup நான் தான் குடிப்பேன். எனக்கும் மேங்கோனா ரொம்ப பிடிக்கும், நானே ஃபில் பண்ணி புடிச்சுக்கிறேன். சிண்டு, நீ உள்ள Cool Drinks எடுக்க போகும்போது நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன் தெரியுமா? இந்த பஸ்ஸில் பின்னாடி ஓப்பன் பண்ண முடியும். பின்னாடி ஓப்பன் பண்ணி இந்த கப்பை அழகா உள்ள வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இங்க பாத்தியா, உனக்கே தெரியாத ஒன்றை நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஏய் அப்படியா, சூப்பர் பூஜா. இந்த கப்பை கீழே விழுகாம இருக்கிறதுக்கு இப்படி உள்ள வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாமா? சூப்பரா இருக்கு போ. சரி இரு, நானே ஃபர்ஸ்ட் கப் Cool Drinks குடிக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, நாங்களும் போய் எங்களுக்கு வந்து கப்பு, அதுக்கப்புறம் ஐஸ் கியூப் எல்லாம் எடுத்துட்டு வருவோம். எல்லாரும் சேர்ந்து தான் குடிக்கணும்.
அதுவும் கரெக்ட் தான். போய் உள்ள எல்லாரும் ஆளுக்கு ஒரு கப்பு, ஐஸ் கியூப் எல்லாத்தையும் எடுத்துட்டு சீக்கிரமா வாங்க போங்க.
ஏ ரோஜா, ஐஸ் கியூப் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கும் பாரு, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா போ.
என்னது இது, இவங்க ரெண்டு பேரும் போய் இவ்வளோ நேரம் ஆச்சு, லேட் பண்ணிட்டே இருக்காங்க. சரி, அதுக்குள்ள சீக்கிரமா பாத்ரூம் போயிட்டு வந்துடலாம்.
டேய் சிண்டு, நீ வந்ததுலேருந்து என்னோட தங்கச்சிங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. என்னை விட்டுட்டு விட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்கியா? இப்போ என்னை விட்டுட்டு இவ்வளோ சூப்பரான Cool Drinks machine பண்ணி நீங்கள் மூணு பேர் மட்டும் ஜாலியாக குடிப்பீங்க. அதை நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? நீங்கள் வர்றதுக்குள்ள இந்த மெஷினில் இருக்கிற எல்லா கூல்ட்ரிங்க்ஸையும் நான் குடிச்சு முடிக்கிறேன் பாருடா. எங்கே அந்த கப்பு? ஓ, கப்பும் வாட்டர் ஃபில்டர்லேயே தான் இருக்கா? இவன் மட்டும் இந்த மாதிரி எல்லாம் எங்கே பிடிக்கிறான்னு தெரியலையே. சரி, வர்றதுக்குள்ள சீக்கிரமாக காலி பண்ணிடுவோம்.
சிண்டு சிண்டு, ஐஸ் கியூபை காணோம் சிண்டு.
ஐஸ் கியூப் எடுக்க போயிருக்கீங்களா? நீங்கள் வர்றதுக்குள்ள நீங்கள் குடிக்கிறதுக்கு கூல்ட்ரிங்க்ஸே இருக்காது. இந்த மெஷினில் இருக்கிற எல்லாத்தையும் குடிச்சு முடிக்க போகிறேன் நான். என்னது இது, மெஷின் தான் பெருசாக இருக்குது, ஸ்லோவாக வந்துட்டு இருக்கு. சரி, எடுத்து சீக்கிரம் குடிப்போம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கே. இந்த ஊரில் எப்படி இந்த மாதிரி Cool Drinks எல்லாம் கிடைக்குது? சீக்கிரம் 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 வா, அப்போ தானே நான் சீக்கிரமாக குடிச்சு முடிக்க முடியும். சென்னைக்கு போகலான்னு சொன்னாலும் இந்த ரோஜாவும் பூஜாவும் வரமாட்டேங்கிறாங்க. இங்கேயே உட்காந்துட்டு என்னையும் விளையாட்டுக்கு சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ எனக்கு மட்டும் போர் அடிக்காதா? இன்னைக்கு உங்கள் மூணு பேத்துக்கு ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்க போகிறேன். இருக்கிற எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வெறும் மெஷின் தான் வைக்க போறேன். பேசாம அதுல தண்ணி ஊத்தி குடிக்கிற வழியை பாருங்க. ஐயோ, சிண்டு வர்ற மாதிரி சத்தம் கேக்குது. அந்த பக்கம் போய் ஒளிஞ்சு நின்று என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். இது அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க, கண்டிப்பா சிண்டு தான் குடிச்சு முடிச்சிட்டான்னு சொல்லி நல்லா சண்டை போட போறாங்க. நல்லா மூணு பேரும் சண்டை போட்டு இன்னைக்கு பிரியத்தான் போறீங்க. நானும் அதை பார்க்கத்தான் போறேன்.
பாத்ரூம்க்கே போயிட்டு வந்துட்டேன். ஏ ரோஜா பூஜா, இன்னுமா நீங்க ரெண்டு பேரும் கப் எடுத்துட்டு வர்றீங்க? அச்சோச்சோ, என்னது இது? மெஷின்ல ஊத்துன ஜூஸை எல்லாம் காணோம். இந்த பக்கம் யாருமே காணோமே, யாரு குடிச்சதுன்னு தெரியல. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து குடிச்சிட்டு போயிட்டாங்களா? ஏ ரோஜா பூஜா, கொஞ்சம் சீக்கிரமா ரெண்டு பேரும் வெளியில வர்றீங்களா?
ஏ சிண்டு, எங்க ரெண்டு பேத்தையும் போய் ஐஸ் கியூப் எடுத்துட்டு வர சொல்லிட்டு இப்போ நீ Cool Drinks ஃபுல்லா குடிச்சு முடிச்சிட்டல்ல. ஏன் சிண்டு, உங்க பாட்டி வீட்ல ஃப்ரிட்ஜே இல்ல, ஆனா நீ ஐஸ் கியூப் எடுத்துட்டு வர சொல்லி என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கல்ல. உன்கிட்ட பேச மாட்டேன் சிண்டு.
அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் இந்த ஜூஸை குடிக்கலையா? ஏ ப்ராமிஸா சொல்றேன்ப்பா, நான் உண்மையா இதை குடிக்கவே இல்லை தெரியுமா? யாரு குடிச்சாங்கன்னு தெரியலையே, யாரோ நம்மள நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
நீயே எடுத்து குடிச்சிட்டு இப்ப டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கியா சிண்டு? உன்கிட்ட நான் இனிமேல் பேசவே மாட்டேன்.
ஏ பூஜா, நான் குடிக்கிறேன்னு சொல்றேன், நீ திரும்ப திரும்ப என்னையே சந்தேகப்பட்டுட்டு இருக்க. இன்னொரு பாக்கெட் கூட இருக்கு, இரு நான் அதை உடைச்சு ஊத்துறேன், பாத்துக்கலாம். அச்சோச்சோ, இங்க பாத்தீங்களா ரெண்டு பேரும்? இது எக்ஸ்பயர் ஆன Cool Drinks பா. அப்படின்னா அதுவும் எக்ஸ்பயர் ஆயிருக்கும். அப்ப எக்ஸ்பயர் ஆயிருச்சுன்னு நினைச்சு யாரோ கீழே எடுத்து ஊத்திருப்பாங்களோ. நல்ல வேலை, நம்ம தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். எக்ஸ்பயர் ஆன Cool Drinks தான்ப்பா யாரோ கீழே ஊத்திருக்காங்க. நமக்கு ஆக்சுவலி அவங்க நல்லதுதான் பண்ணிருக்காங்க தெரியுமா? அதை மட்டும் குடிச்சிருந்தா நமக்கு பெரிய ப்ராப்ளம் ஆயிருக்கும்.
ஏ சிண்டு, எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா என்ன சிண்டு? அத குடிச்சா அப்படி என்ன ஆகும்?
எக்ஸ்பயர் ஆயிருச்சுன்னா கெட்டு போயிருச்சுன்னு அர்த்தம்ப்பா. அதை குடிச்சோம்னா வயிறு வலிக்கும், வாமிட் வரும், மயக்கமா வரும். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், தலை சுத்தி கீழேயே விழுந்துருவோம்.
அப்படின்னா நீ சொல்றது கரெக்ட் தான் சிண்டு, அதை யாரும் குடிச்சிருக்க முடியாது.
ஆமா ரோஜா, யாராவது கண்டிப்பா எடுத்து கீழே தான் ஊத்திருப்பாங்க. சரி இருங்க, இதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு புதுசா ஊத்துறேன்.
என்னது எக்ஸ்பயர் ஆயிருச்சா? ஐயோ, எனக்கு குடிக்கும் போதே கொஞ்சம் கசப்பா வந்துச்சே. இப்ப தலை சுத்துற மாதிரி வேற இருக்கு. உவ்வே, உவ்வே. ஐயோ, எனக்கு வாமிட் வர்ற மாதிரி இருக்கு. போச்சு, நான் நல்லா மாட்டினேன். ஐயோ அம்மா, வயிறு வலிக்குதே, வயிறு வலிக்குதே, பயங்கரமா தலை சுத்துதே. உவ்வே, உவ்வே.
டேய் Rahul, என்னடா இங்க வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்க, வாமிட் வர மாதிரி வேற பண்ணிட்டு இருக்க? அப்படின்னா இந்த எக்ஸ்பயர் ஆன Cool Drinks நீ தான் குடிச்சு முடிச்சியா?
ஆமாண்டா சிண்டு, ப்ளீஸ்டா சிண்டு, நான் தாண்டா தெரியாம எடுத்து குடிச்சிட்டேன். ப்ளீஸ்டா என்னை காப்பாத்துடா. குடிக்கும் போதே பயங்கர கசப்பா இருந்துச்சு தெரியுமா, கஷ்டப்பட்டு குடிச்சேன். அது ஃபுல்லா நான் தாண்டா காலி பண்ணினேன். ப்ளீஸ்டா, போய் எங்க அம்மாவை கூட்டிட்டு வர்றியா?
அச்சச்சோ சிண்டு, நீ சொன்ன மாதிரி இங்க பாரு, Rahul ஓட வாயிலிருந்து பயங்கரமா நுரையா வருது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சிண்டு.
ஐயோ, எனக்கு பயங்கரமா வயிறு வலிக்குது, தலை சுத்துது. ஏ ரோஜா, சீக்கிரமா போய் அம்மாவை கூட்டிட்டு வா ரோஜா, ப்ளீஸ் ரோஜா.
டேய் Rahul, ஏதோ ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் குடிச்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல, ஃபுல் கேனையும் காலி பண்ணிருக்க. உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? இப்ப என்ன ப்ராப்ளம் ஆகும்னே தெரியல. இரு, நான் போய் டாக்டர் இருந்தாருன்னா போய் கூட்டிட்டு வர்றேன்.
ஐயோ அம்மா, எனக்கு பயமா இருக்கே. ஏ பூஜா, என்னை விட்டுட்டு போயிடாத பூஜா, எனக்கு தனியா இருக்கிறக்கே பயமா இருக்கு. ஐயோ, பேசாம ஒரு கப்போட நிறுத்தியிருக்கலாம். எல்லாத்தையும் குடிச்சது தப்பு தான்.
அச்சச்சோ Rahul, இரு Rahul, நான் போய் சீக்கிரமா பாட்டியை கூட்டிட்டு வரேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட பார்பி டால்ஸ் நிறையா டேக் பண்ணியிருக்கோம். ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, bye.